நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, ஆயிரத்தி இருநூறு வருஷம் பழமையான சோழர் காலத்துல கட்டப்பட்ட இந்த சிவன் கோயிலுக்கு ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்க. காவேரி ஆற்றங்கரையில இருக்கிற சிவன் தலங்களிலேயே இது மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவன் தலமா கருதப்படுது. இங்க இருக்கிற ஆற்றுல குளிச்சுட்டு சிவனை வழிபட்டீங்கன்னா திருமண தடை நீங்கிறதா சொல்றாங்க. அமிர்த நதி, காவேரி, பவானி ஒரே இடத்துல கூடுறதுனால இந்த கோவிலுக்கு கூடுதுறைன்னு பேரும், மூணு நதி ஒரே இடத்துல சங்கமிக்கிறதுனால இந்த சிவனுக்கு சங்கமேஸ்வரன் பேரும் இருக்கு. இந்த கோவில் சவுத் இந்தியாவோட காசினா அமாவாசை திதி கொடுக்கறதுக்கும் பெரியவங்களுக்கு பூஜை நடத்துறதுக்கும் தமிழ்நாட்டிலேயே மிக சிறப்பு வாய்ந்த கோவிலா இருக்கு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சிவன் கோவில் பயங்கர விசேஷமா இருக்கும். கோவில் ஈரோடுல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த கோவிலுக்கு டைரக்டா ஈரோடுல இருந்து பஸ்ஸும் இருக்கு. தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலாம் சிவன் தலங்களில் இருநூத்தி ஏழாம் தலமா இருக்கு. இந்த கோவில்ல இருக்கிற சிற்பக்கலை அவ்வளவு அழகாவும் பிரமிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி நாலாம் ஆண்டுல பிரிட்டிஷ் ஆண்டுட்டு இருந்த டைம்ல வில்லியம் கேரோ என்றவர் இந்த கோவிலுக்காக தங்கத்தால செய்யப்பட்ட கட்டில் இந்த கோவிலுக்கு பரிசா கொடுத்திருக்காரு. ஏற்கனவே விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. யார் கூட போகணுமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி போலாமான்னு கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களோட நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய் பாய்.